Good morning. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கி ரொம்ப லேட்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஒரு மூணு நாளாக வந்தீங்கன்னா வானம் ரொம்ப மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை வர மாதிரி தான் இருக்குது. என்னடா அப்படி இருக்குன்னு போய் பார்த்தா சிங்கப்பூரில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு காலையில் மழை பெய்யும், மத்தியானமும் மழை பெய்யும், சம்டைம் இடியுடன் கூடிய மழை பெய்யும், இல்லைன்னா பலத்த காற்று வீசும் அப்படின்னு சிங்கப்பூர் வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. அதனால் யார் யார் சிங்கப்பூரில் இருக்கீங்களோ மேக்ஸிமம் கையில் குடை எடுத்துகிட்டு போயிடுங்க. என்கிட்ட குடைங்கிறது இல்லை, அதனால் நான் என்னாட்டி எடுத்துகிட்டு போக முடியாது. இது ரெண்டு வாரத்துக்கு கண்டிப்பாக நீடிக்குங்கிறாங்க. எப்போ மழை பெய்யும்? அதிகாலையில் பெய்யும்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா மத்தியானம் பெய்யுன்னு இருக்காங்க, இல்லைன்னா இதுக்கிடையில் காற்று வந்து கொஞ்சம் பலமாக வீசும்னு சொல்கிறாங்க. அதனால் சிங்கப்பூரில் இருக்கிறவங்க யார் யாரோ கண்டிப்பாக கையில் குடை எடுத்துகிட்டு போங்க, இந்த நியூஸ் தெரியாதவங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் இருந்த மாதிரி பண்டமாற்று முறை இருந்தால் நம்ம காசு பணம் தேடி ஓட வேண்டியது இருக்காதுல்ல. இப்போ எல்லோரும் காலைல எழுந்திரிச்சு மிஷின் மாதிரியான வாழ்க்கை, காசுக்கு தான் ஓடிட்டு இருக்கோம். அது இல்லைன்னு யாராட்டையும் மறுக்க முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு வயிற்று ஒரு வேளை வயிற்றுக்காக தாண்டா உழைக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் ஒரு வேளை வயிற்றுக்கெல்லாம் யாரும் உழைக்கிறதே இல்லை. தான் வயிறு போக தான் மனைவி பிள்ளைகள், இல்லைன்னா சில பேர் தான் வயிற்றை கூட பார்க்காம தான் மனைவி பிள்ளைகள் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. அந்த வயிறுக்கு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய தேவை நிறைய மாறிட்டு ஆடம்பர தேவைங்கிறது இப்போ அதிகமாக வந்துடுச்சு. அது எல்லோரும் அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஸோ மேக்ஸிமம் ஒரு சில பேர் ஆடம்பரத்துக்காகவும் வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அது உங்களை நிறைய பேருக்கு தெரியும். என்னோடய தேவை என்ன? என் குடும்பத்துக்காக ஓடுறது. ஏன் என்ன மாதிரியே நிறைய பேர் குடும்பத்துக்காக ஓடுறவங்களும் இருப்பாங்க. ஒரு வேளை பண்டமாற்று முறை இருந்தால் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குல்ல. ஏதோ ஒரு பண்ட முறை நம்மள்ட்ட இருந்தால் மாற்றிருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பண்ட மாற்று முறை ஆள்கிட்ட வேலை பார்த்துருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காசு தான். ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலும் அதை பதிய வைக்கிறதுக்கு காசு தான் தேவைப்படுது. ஒரு மனுஷன் இறந்துட்டான், அதுக்கு இறப்பு சான்றிதழ் வாங்கினாலும் காசு தான் தேவைப்படுது. அதாங்க சொல்லுவாங்க, தொட்டில் முதல் சுடுகாடு வரையும் அது வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் பழமொழி. காசு தான், காசு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இப்படி மழை கொட்டுற மாதிரி காசு மழை கொட்டினா நல்லா இருக்குமா? எனக்கு தெரியல. ஒருவேளை நம்மளோட தேவையெல்லாம் எப்போ பூர்த்தி அடையும்? என்ன தான் நம்ம தேவை பூர்த்தி அடைஞ்சாலும் அடுத்து இன்னொரு தேவையை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோமே. சொல்லுவாங்களே, சைக்கிளில் போகிறவன் பைக்கில் போகிறதுக்கு ஆசை, பைக்கில் போகிறவன் காரில் போகிறதுக்கு ஆசை, காரில் போகிறவன் எல்லாமே இருந்தாலும் தன்னோட சந்தோஷத்தை இழந்துட்டாமான்னு. இங்கே முழுமையான சந்தோஷம் யாருக்கு எங்கே கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எனிவே சிங்கப்பூரில் இருக்க எல்லோரும் மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு கையில் குடை எடுத்துகிட்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நானும் ஒரு குடை சீக்கிரம் வாங்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.